மத்திய அரசு வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். மத்திய அரசு இது பூராமே மத்திய மாநில அரசு சார்ந்தது. இன்றைக்கு மத்திய அரசும் மாதந்தோறும் மகளிருக்கு மகளிர் உரிமை தொகை 3000 ரூபாய் வழங்கப்படும் என்று நாங்கள் தெரிவிச்சிருக்கோம்.
மத்திய அரசு வலியுறுத்த போறீங்களா?
மத்திய அரசு வலியுறுத்தி இருக்கிறோம். இது மத்திய அரசாங்கம் தானே தேர்தல்.
திமுகவை ஃபாலோ பண்ற மாதிரி
திமுக ஃபாலோ பண்ணலையே, மக்களுக்கு கொடுப்பதில் யார் கொடுத்தா என்ன? முழுக்க முழுக்க தமிழக மக்களின் நலன்களை மேம்படுத்தக்கூடிய திட்டங்களையும் அந்தந்த பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளை நிறைவேற்றி தரும் வகையிலும் தயார் செய்யப்பட்டுள்ள தேர்தல் அறிக்கை மக்கள் முன் சமர்ப்பிக்கின்றோம். வேற என்னப்பா இருக்குது தம்பி?
சார், குடியுரிமை தேர்தல் அறிக்கையில குடியுரிமை திருத்த சட்டத்துல இப்ப முஸ்லிம்கள் மற்றும் ஈழத்தமிழர்களை உள்ள சேர்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வலியுறுத்தி இருக்கோம். இதற்கு முந்தைய நிலைப்பாடுல இருந்து இது எந்த வகையில மாறுதலா இருக்கு?
எந்த விதையும் மாறல, தெளிவாக தான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஏற்கனவே 19லயும் சொல்லியிருக்கிறோம், 21லயும் சொல்லியிருக்கிறோம், இப்போ சொல்லியிருக்கிறோம்.
சார், மகளிர் உரிமை தொகை மாதம் 3000 ரூபாய் வழங்கப்படும் தேர்தல் அறிக்கையில
மத்திய அரசு வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். மத்திய அரசு இது பூராமே மத்திய மாநில அரசு சார்ந்தது. இன்றைக்கு மத்திய அரசும் மாதந்தோறும் மகளிருக்கு மகளிர் உரிமை தொகை 3000 ரூபாய் வழங்கப்படும் என்று நாங்கள் தெரிவிச்சிருக்கோம்.
மத்திய அரசு வலியுறுத்த போறீங்களா?
மத்திய அரசு வலியுறுத்தி இருக்கிறோம். இது மத்திய அரசாங்கம் தானே தேர்தல்.
திமுகவை ஃபாலோ பண்ற மாதிரி.
திமுக ஃபாலோ பண்ணலையே, மக்களுக்கு கொடுப்பதில் யார் கொடுத்தா என்ன? அதாவது மாநில அரசு வரி வசூல் செய்யப்படுகிறது, மத்திய அரசு வரி வசூல் செய்யப்படுகிறது. அதாவது மத்திய அரசும் இதில் நம்முடைய மாநிலத்திற்கின்ற ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த தாய்மார்களுக்கு, குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் 3000 ரூபாய் உதவித்தொகை வழங்க வேண்டும் என்று அறிவிச்சிருக்கிறோம்.
சார், ஆளுநர் பதவியை பொறுத்தவரை ஆளுநர் பதவியில மாநில முதலமைச்சரோடு கலந்து ஆலோசிச்சு அதை நியமிக்கும் போது நியமனம் பண்ணணும்னு ஒரு முதல் ஐட்டமா ஒரு வச்சிருக்கீங்க.
முதல் அறிக்கையாவே இருக்கு.
அதுக்கு என்ன காரணம் சார்?
ஆமாங்க, அப்பத்தாங்க ஒத்த கருத்து இருந்தா தானே மாநில அரசு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு அனுப்புகின்ற மசோதாவுக்கு ஒப்புதல் அளித்து விரைவாக அந்த பணி நடக்கும். மாநில அரசோடு மேல ஆளுநர்கள் ஒத்து போகின்ற பொழுது இன்னும் வேகமாக துரிதமாக அரசுக்கு செயல் வடிவம் கிடைக்கும்.
இப்போ உங்களுடைய ஆட்சி காலத்துல
அதாவதுங்க, எளிமையாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
இல்ல, உங்களுடைய ஆட்சி காலத்துல வந்து ஆளுநர் வந்து இணக்கமா இல்ல அப்படிங்கிறது இதுல இருந்து எடுத்துக்கலாமா?
இது வேணும்னு குதர்க்கமான கேள்வி கேட்குறீங்க. நாங்கள் இப்போ இருக்கிற சட்டம் சரியாக இருக்குது, இதை எளிமைப்படுத்த வேண்டும். இன்னைக்கு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் உடனுக்குடன் அங்கே அனுமதி கொடுக்கப்பட்டு மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த திருத்தத்தை நாம் கொண்டு வந்திருக்கிறோம்.